Tamil Nadu முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 12th ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்க 12th மார்க்கும் வெளியாயிருக்காங்க. அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான தனுஷ் அவங்களோட மகனான யாத்ரா ராஜா அவங்களோட 12th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல யாத்ரா ராஜா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தில 100க்கு 88 மார்க், இங்கிலீஷ்ல 100க்கு 98 மார்க், மேத்ஸ்ல 100க்கு 94 மார்க்கும், பிசிக்ஸ்ல 100க்கு 95 மார்க்கும், கெமிஸ்ட்ரியில 100க்கு 91 மார்க்கும், கடைசியா பயாலஜில 100க்கு 94 மார்க்கும் எடுத்திருக்காங்களா. சோ ஆக மொத்தம் இவங்க 600க்கு 560 மார்க்குகளை எடுத்திருக்காங்களா. இதை பார்த்துட்டு தனுஷ் அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பர் மார்க்ன்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் தனுஷ் அவங்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் தனுஷ் அவர்கள் மகன் அவங்களோட 12th மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.